தொடர்ந்து நாட்டின் சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களில் ஒருவரும் வல்லின இதழின் ஆலோசகருமான திரு மா. சண்முகசிவா சிற்றிதழ்கள் பற்றி தனது கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். திரு மா. சண்முகசிவா அவர்களை சிறப்புரையாற்ற மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம். வந்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சற்று முன்பு தான் பேசினேன், இப்போ மறுபடியும் பேசுகிறேன். கிட்டத்தட்ட அந்த பேச்சின் தொனியும் அர்த்தமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு மறந்துடாமல் இருக்கிறதுக்காக முதலே சொல்லிடுறேன். நவீன் ரொம்ப கோபமாக இருக்கார். இந்த கோபம் வேணும். நான் எப்போவுமே பல்கலைக்கழகங்களில் ஒரு கடந்த 10-15 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ நான் சொல்லுவேன், நான் வந்து தமிழகத்தில் படிக்கும் பொழுது அங்கே இருக்க மருத்துவக் கல்லூரியும் அந்த மாணவர் இயக்கங்களையும் நான் ஒரு பார்வையாளனாக இருந்திருக்கிறேன். அப்புறம் வியன்னாவில் நான் வந்து தோல்வியாதிக்கு படிக்கும் பொழுது அங்கே இருக்கிற மாணவர்களின் இயக்கங்கள் எல்லாம் பார்வையாளனாக இருந்திருக்கிறேன். எல்லா நாடுகளையும் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆங்க்ரி யங் மேன் அப்படின்னு ஒரு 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 இருப்பாங்க. சமூகத்தை நோக்கி, அரசியல் நோக்கி, அமைப்புகளை நோக்கி, அதிகார பீடங்களை நோக்கி அவர்களுக்கு ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவங்க கொஞ்சம் வயசாகி கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு வந்தோடனே எல்லாம் அமைதியாகி ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்துருப்பாங்க. ஆனாலும் அந்த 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 இளமை பருவம், அந்த கோபமான இளமை பருவம், உண்மையை நோக்கிய தேடல் உள்ள இளமை பருவம் தான் அந்த சமூகத்தை முன்னகர்த்தி செல்கிறது. இந்த வயதானவர்களால் அல்ல. இவர்கள் தான் வந்து, இவர்களுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. அந்த எதிர்ப்பு குரல், இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ங்கிற அந்த அந்த உணர்வுகளை கொண்டு வரக்கூடிய தைரியமும் ஆற்றலும் சொல் வன்மையும், நான் எதற்கும் பணிந்து போறவன் இல்லைங்கிறது. ஆனா அந்த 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 கோபமுள்ள இளைஞனை நான் பல்கலைக்கழகங்களை பார்க்கவே இல்லை. மலேசியால நான் எங்கெங்கும் தேடி பார்த்துருக்கிறேன், அவர்களை நான் பார்க்கவே இல்லை. எல்லாத்துக்கும் பல்கலைக்கழகத்துல போய் நீ ஏன்பா இப்படி இருக்கிற, எதையாவது பேசு, உங்களுடைய பல்கலைக்கழகத்தை பற்றி பேசு, அங்கே இருக்கிற அடக்குமுறைகளை பற்றி பேசு, சமூகத்தில் இருக்கிற அரசியலை பற்றி பேசுன்னு சொன்னா, இல்லை இல்லை நான் ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த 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 சட்ட திட்டங்கள்லாம் என்னைய தடுக்குது, என்னால் முடியாது. இது வேற ஒன்றும் கிடையாது. பரம்பரை பரம்பரையா நம்ம ஒரு கண்காணியின் கீழே வாழ்ந்து வந்திருக்கிறோம். பரம்பரை பரம்பரையா தோட்டங்கள்ல நாம் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பேசுறது கூட தயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகத்திலிருந்து புறப்பட்டு வர இளைஞன் அதையே தான் எங்கே வேணாலும் கொண்டு வரான். அவன் ஒரு பெரிய அதிகாரியானாலும் சரி, அல்லது அவன் பெரிய நிலைகளுக்கு போனாலும் சரி, பேசக்கூடாது, பேசினா தவறு, சிந்திக்கவே கூடாது. முதல்ல சிந்திக்கும் போது கூட உரக்க சிந்திச்சுட்டா யாரும் பார்த்துருவாங்களோன்னு சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே சிந்திப்பான். இந்த மாதிரியான சிந்தனைகளை உடைத்து எறிவதற்கான இளைஞர்கள் வேண்டும். ஆனால் இந்த கோபம் வந்து ஒரு தார்மீக கோபமா இருக்கணும், தனிப்பட்ட கோபமா இருக்கக்கூடாது. இப்ப எனக்கு அதுதான் நான் நவீன்ட்ட கேட்கணும், தனிப்பட்ட முறையில உனக்கு யாரும் கோபம் இருந்தா அதை தூக்கி வச்சிரு. இந்த மாதிரியான இமோஷனலான ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கலைஞனோ ஒரு இலக்கியவாதியோ இருக்கக்கூடாது. கோபம் வந்து சமூகத்தை நோக்கி, சமூக அநீதிகளை நோக்கி, இந்த அடிமைத்தனங்களை நோக்கி பேசக்கூடாது, பேச முடியாதுங்கிறதுல இருந்து உனக்கு அந்த கோபம் வரணும். உன் எழுத்துக்களும் உன் வாழ்வும் அதை பிரதிபலிக்கணும் ஓரளவுக்கு. ஆனா இப்ப சிறு குழுக்களை இயங்கிக்கிட்டு இருக்கும்போது நமக்குள்ளெல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சிறு பத்திரிகையுடைய முக்கிய நோக்கமே விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள். முன்புலாம் இலக்கியத்துல என்னவா இருந்தது? பாண்டித்தியமும் புலமையும் பெற்ற புலவர்கள், நான் சொல்றேன் மாணவர்களாகிய நீங்கெல்லாம் கேட்டுக்கோங்க, அதை எழுதுங்க. இப்பொழுது என்ன? அப்படி கிடையாது. இப்பொழுது நீ சுதந்திரமா சிந்தி, நான் சொல்றதை நீ கேட்காத. நான் இந்த ஓரளவுக்கு ஒரு சின்ன ஆலோசகரா இந்த இளைஞர்களுக்கு வல்லினத்துல இருக்கிறேன்னா நான் சொல்ற ஒரே கருத்து, நான் சொல்வதை நீ மீறு, மறுத்து எழுது, என்னோட முரண்படு, நீ உன் சொந்த உண்மைகளை தேடி அடை. நான் சொல்றதான் நீ சொல்லணும்னு நான் சொன்னேன்னா நான் அவனை சிந்திக்க விட மறுக்கிறேன்னு அர்த்தம். நான் சொல்றதை நீ ஏத்துக்காத, என்னோடு முரண்படு, என்னோடு சண்டை போடு, என்னிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கும், உன்னிலிருந்து என்ன எனக்கு கிடைக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும் தள்ளி உண்மைன்னு ஒண்ணு இருக்குது, அதை நோக்கி நம்ம புறப்படணும். சிந்தனையில் நமக்கு மாற்றங்கள் வேண்டும். ஆனா சொல்வதை ரொம்ப வன்மையாகவும் ரொம்பவும் குரூரமாகவும் எதிரிகளை உருவாக்குற மாதிரியும் சொல்லாம நாகரீகமாக நயமா அவனும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அந்த முரண்பாடுகளை வைப்பதிலும் ஒரு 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 அழகோடையும் அழகியலோடையும் நம்ம அதை செய்யலாம். அதுக்கு கலை இலக்கியம் மிகவும் பயன்படுகிறது, எழுத்துக்கள் பயன்படுகிறது. நீங்க இன்னொருத்தர் முரண்படும் பொழுது நீங்க வைக்கிற கருத்துக்களை பொறுத்து அந்த முரணை கூர்மையாக்க போறீர்களா, அது அந்த முரணை சமரசப்படுத்த போகிறீர்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு நீங்க சொல்கின்ற விதம். ஆகவே இன்னும் அந்த ஹோர்மோன்களின் துடிப்புகளிலே நவீன் இருப்பதால் அந்த அந்த கோபம் அழகானது. ஆனா அந்த கோபம் அசிங்கமாயிடக்கூடாது. அந்த கோபம் நண்பர்களை எதிரியாக்கிடக்கூடாது, எதிரிகளை நண்பர்களாக்கணும். அந்த கோபத்துல ஒரு பொறுப்பு இருக்கணும். அந்த கோபம் மானுட விடுதலைக்காக இருக்கணுமே ஒழிய தனிப்பட்ட உணர்ச்சிகளின் வெளிப்பாடா இருக்கக்கூடாது. ஒரு பத்திரிகை ஆசிரியனுக்கு இருக்க வேண்டிய இந்த விஷயங்கள் நவீனுக்கு கிட்டத்தட்ட 90% இருக்கு. இருந்தாலும் ஒரு 10% கொஞ்சம் தட்டி தட்டி அங்கே இங்கே சரி பண்ணணும். இருந்தாலும் இந்த இளைஞனின் ஆளுமை நான் ரொம்பவும் என்னை கவர்ந்தது, எனக்கு ரொம்பவும் பிடித்தது. இவர் மட்டும் இல்லை, யுவராஜன் இங்கே இருக்கார், சிவா பெரின் இருக்கார், சிவம், மகாத்மன், சந்துரு, பெண்களை பற்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது, தோழி, இவங்கெல்லாம் எல்லாருமே ஒரு ஒரு நல்ல ஒரு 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 குழு. இந்த குழுவுக்கு கலை இருக்கு, நல்ல ஒரு பிடிப்பு இருக்கு. நவீன் சொன்ன மாதிரி இது ஒரு அதிகாரத்துவத்துல போய் மண்டியிட்டு கெஞ்சி அந்த புரவலர்களை பார்த்து அவங்ககிட்ட வாங்கி சேவகம் பண்ணி இருக்கணுங்கிற ஒரு ஒரு இருக்கிற ஒரு சூழ்நிலையும் மனநிலையும் இல்லாதது மிகவும் மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். அதனாலதான் நான் இந்த அரசியல்வாதிகள் வெளியீட்டுகள் பண்ணாங்கன்னா நான் இங்கே போறதில்லை. இதெல்லாம் ஏன்னா இங்கே மலேசியால வழக்கமா நடக்கிற விஷயங்களே இந்த இந்த எழுத்தாளன் எப்படி தன்மானத்தோட சுயமரியாதையோட நிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு முதுகெலும்பு இருக்கிற ஒரு மேடை அமைச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா பெரும்பாலுமான இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கள், நூல் வெளியீட்டு விழாக்கள்லாம் எழுத்தாளன் முதுகெலும்பை கழட்டி வச்சுட்டு தான் வரான். அப்புறம் திருப்பி போய் எடுத்து மாட்டிக்கிறானா இல்லையான்னு தெரியல, அல்லது கழட்டி வைக்கப்படுகின்றான். இந்த எழுத்தாளங்கிறவன் அவன் எழுத்தின் மேலும் அவனுடைய வாழ்வின் மேலும் அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஆளுமை உள்ள மனிதர்கள் மாதிரி இருந்தா அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது இளைஞர்களுக்கு அது இருந்தா. ஏன்னா இந்த எதிர்ப்பு உணர்வுங்கிறது எதிர்ப்பதற்காக உண்டானதல்ல, புதிய இலக்குகளை நோக்கி போவதற்காக. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சிறு பத்திரிகைகளை பற்றி தான் இன்னைக்கு நான் பேசணும். தமிழகத்துல சிறு பத்திரிகை அல்லது சிற்றிதழ்கள்னு சொல்றது உருவாக்கம் வந்து அதிகால அந்த அந்த கானா சுப்பிரமணியன் புதுமை பித்தன்ல இருந்தே தொடங்குது. கல்கி வந்து ஒரு ஜனரஞ்சமான பத்திரிகையை நடத்திக்கிட்டு இருந்தார். கல்கியை படிக்காத ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் கல்கியை படிப்பாங்க. கல்கி ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக காட்டப்பட்டார். உண்மைதான், அவர் ஒரு நல்ல எழுத்தாளர். ஆனால் அவர் வந்து ஒரு பாரதி வந்து ஒரு உலக மகா கவிஞன் அல்லன்னு ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பிரச்சனை கொண்டு வந்தார். அப்ப புதுமை பித்தன் இந்த மாதிரி தீவிர இலக்கியத்துல தீவிரமா இயங்கக்கூடியவர்கள் வந்து அதை மறுத்து அவர்களுக்குள் போட்டி நடந்தது. அதன் பின்புதான் சிற்றிதழ்கள் எல்லாம் நிறைய மாற்று கருத்துக்களை முன்வைத்தன. எப்பவுமே இந்த மாதிரி வெகுஜன பத்திரிகைன்னு ஒண்ணு இருக்கும், தீவிர சிற்றிதழ்கள் ஒண்ணு இருக்கும். இந்த இரண்டும் கூர்மையா வேறுபட காரணம் அந்தந்த மனிதருடைய ஆளுமை, இலக்கியம் பற்றிய பார்வை. சராசரி மனிதன் ரோட்ல போறவனுக்கு அப்போதைக்கு படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமான விஷயம் தேவை. அடுத்த ஒரு பஸ்ல வந்து இறங்கி இன்னொரு பஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு பத்திரிக்கை வேணும். அங்கிருந்து ஒரு ஸ்டால்ல எடுத்து, ஓகே இன்னைக்கு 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 வந்து சினிமாவில் என்ன நடக்குது, இந்த படம் வந்திருக்குது, கேள்வி பதில் ஏதாவது இருக்குதா, ஏதாவது உள்ளூர் விஷயங்கள் சுவாரஸ்யமா இருக்குதா, இதுதான். இது ஒரு சராசரித்தனமான ஒரு வாசகனின் நிலை. ஆனா சிற்றிதழ்கள் அப்படி கிடையாது. நீ சிற்றிதழ்களுக்கு ஒரு அப்ப வந்து இந்த எழுத்து சரஸ்வதி அப்படின்னு நிறைய பத்திரிகை சிற்றிதழ்கள் அந்த காலத்துல தமிழகத்தில் உருவாவதற்கான காரணம் இந்த தீவிரமான தேடலும் மேல்நாட்டு இலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற தீவிரமும் இருந்த ஒரு சில தீவிர இலக்கிய சிந்தனையாளர்களால் கொண்டு வரப்பட்ட சிற்றிதழ்கள். இந்த சிற்றிதழ்கள் வந்து என்ன கேக்குது? என் புத்தகத்தை வாங்குறியா, அப்ப உனக்கு கொஞ்சமாவது சிந்திக்கிற தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது கேட்குது சிற்றிதழ். அதனாலதான் பலருக்கு சிற்றிதழ் படிக்கும்போது எனக்கு புரியல, எனக்கு அது பிடிக்கல, அது சுவாரஸ்யமா இல்லைங்கிற ஒரு எண்ணம் வரும். வேண்டாம், அது இது உனக்கு இல்லை. வெகுஜன பத்திரிகை நான் உனக்காகத்தான் உன்னுடைய தேவைகளை, உன்னுடைய சராசரித்தனமான ஆசைகளை, உன்னுடைய சில்லறத்தனமான அபிலாஷைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தான் நான் சினிமாவை போடுவேன், நடிகையை போடுவேன், நாயை பற்றி போடுவேன், குதிரையை பற்றி போடுவேன், எதை வேணாலும் போடுவேன். நான் விற்கிறதுக்காக உன் கைக்கு வந்திருக்கேன், தயவுசெய்து என்னை வாங்கி எனக்கு அந்த காசை கொடு அப்படின்னு கேட்கறது வெகுஜன பத்திரிகைகள். சிற்றிதழ்கள் அப்படி இல்லை.